மெலினா அக்கா, எப்பவுமே ஜெஸ்ஸி அக்கா தான் எங்களுக்கு கேம் வைப்பாங்க. இன்னைக்கு நீங்க எங்களுக்கு கேம் வைக்கிறீங்களே, புதுசா இருக்கு.
ஆமா நீலா, எப்பயுமே ஜெஸ்ஸி அக்கா தானே கேம் வைப்பாங்க. இன்னைக்கு நான் கேம் வைக்கிறேன் உங்களுக்கு. நான் நேற்று ஒரு கேம் யோசிச்சேன்னா, ஸோ அந்த கேமை தான் இன்னைக்கு நம்ம விளையாட போகிறோம்.
நேத்து நீங்க என்கிட்ட சொல்லவே இல்லை இந்த மாதிரி கேம் வைக்க போறோம் அப்படின்னு. எப்பவுமே ஜெஸ்ஸி அக்கா தான், ஜெஸ்ஸி அத்தை தான் கேம் வைப்பாங்க. இன்னைக்கு நீங்க கேம் வைக்கிறீங்கன்னு சொல்லவே இல்லை, பாத்தீங்களா?
நான் கேம் ரொம்ப கஷ்டப்பட்டு யோசிச்சிருக்கேன், கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். ஆனால் ஓகே, உங்களுக்கு இப்போ நான் கேம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த 3 பைப் உங்களுக்கு கொடுத்துருவேன். இது வந்து இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணுவோம்ல, அந்த பைப் தான். இந்த 3 பைப்புமே நான் உங்களுக்கு கேமில் யூஸ் பண்ண கொடுப்பேன். இந்த 3 பைப் தான் இந்த கேம்லேயே ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த கேம் விளாடுறதுக்கு இந்த பைப் தான் வந்து ஃபஸ்ட்டு நமக்கு தேவைப்படும். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்பிஸ் பால் தான். இதை நேற்று நைட்டு நான் தண்ணியில் ஊற வச்சேன். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா செம்மையாக பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்குது. இந்த ஆர்பிஸ் பால் இருந்தால் தான் நம்மளால் இந்த கேமே ஸ்டார்ட்டே பண்ண முடியும், விளையாடவும் முடியும். நல்லா வளர்ந்துருக்கு. இப்போ இந்த கேமோட ஒரு மெயின் ரூலை தான் நம்ம சொல்ல போகிறோம். இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு சின்ன பாட் உங்களுக்கு கொடுத்துருவேன். இந்த கேமில் நம்ம டைமர் வச்சு விளையாட போகிறோம். ஃபஸ்ட் டைம் நீங்கள் டைமர் வச்சு விளையாடுறீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த ஃபோனில் நான் டைமர் ஆன் பண்ணி வச்சுக்குவேன். இப்போ நானாக யாராவது சூஸ் பண்ணி அவங்களுக்கு ஒரு கலர் வந்து சொல்லிடுவேன். ஆர்பிஸ் பால் கலர் இப்போ அப்படின்னு நான் ஆரஞ்சு கலர் சொன்னேன்னா, இப்போ ஆரஞ்சு கலர் பால் 10 வந்து அந்த பாட்குள்ளே இந்த பைப் மூலியமாக நீங்கள் போடணும். டைமர் 20 செகண்ட் ஆனில் இருக்கும். அந்த டைம் அடிக்கிறதுக்குள்ளேயும் நீங்கள் 10 பால்ஸை நீங்கள் வந்து அதுக்குள்ளே வச்சிட்டீங்க போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் உண்டு. இந்த பைப் வழியாக மட்டும்தான் போடணும். ஓகே, இப்போ நம்ம ப்ரைஸை பார்க்கலாம். ப்ரைஸ் வந்து ஃபஸ்ட்டு இந்த ஸ்மைலி ஸ்டிக்கர் தான் நான் தாரேன். கேம் ரொம்ப ஈஸியாக இருக்காது, ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஸோ நான் நிறைய கிஃப்ட் அதனால தான் கொண்டு வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மைலி ஸ்டிக்கர் தான். Second gift pink colour little hand bag. இதுக்குள்ள நிறைய கிஃப்ட் போட்டு நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த கிஃப்ட் ரெண்டாவது. இது தேர்ட் கிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான பார்பி டால். இதான் தேர்ட் ப்ரைஸ். அக்கா, எனக்கு ஒரு டவுட்டுக்கா, ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு ப்ரைஸ் கொடுப்பீங்களா? நோ இனியா. இப்போ இனியா வந்து 10 பால்ஸும் அதுக்குள்ளே போட்டுட்டா அப்படின்னா ஆனால் இனியாவுக்கு தான் இதில் இருக்க எல்லா கிஃப்ட்டுமே கிடைக்கும். இப்போ நான் உங்களுக்கு ஒரு 2 சாக்லேட் வச்சுருக்கேன், காஃபிக்கும் டெய்ரி மில்க்கும். இப்போ இன்னொரு கிஃப்ட் இந்த டிராயிங் கலரிங் புக்கு தான். இதுக்குள்ளே ஒரு பேலட் மாதிரி கொடுத்துருப்பாங்க, பெயிண்ட் இருக்கும், ப்ரெஷ்ஷுமே கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்கும். நம்ம இதை கலர் பண்ணும்போது ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ஓகே, நம்ம கேம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கிஃப்ட் எல்லாருக்குமே எடுத்து நம்ம அந்த சைடு வச்சிடலாம். ஏன்னா நம்மளுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும்ல, ஸோ அதனால நம்ம அந்த சைடு வச்சிடலாம். ஓகே, இப்போ கேம் ஸ்டார்ட் பண்ணிடலாமா? இந்த எல்லா திங்ஸுமே அங்கே. ஓகே, இந்த பார்த்து இங்கே வச்சிடலாம். ஓகே, ஃபர்ஸ்ட்டு நான் கூப்பிட போகிறது ஸ்டெஃபி, நீ தான் வா. ஸ்டெஃபி, உனக்கு 10 செகண்ட் தான் டைம். நீ அந்த 10 செகண்ட்குள்ள 10 பால்ஸை போடணும் உள்ள. உனக்கு நான் ஆரஞ்சு கலர் தரேன். நீ ஆரஞ்சு கலர் ஆர்பிஸ் பாலை 10 இதாக நீ உள்ளே போடணும் பாட்டில். உனக்கு என்ன அந்த பைப் வேணுமோ நீ என்ன பைப்னாலும் எடுத்துக்கலாம். நான் க்ரீன் கலர் பைப்பே எடுத்துக்கிறேன்க்கா. டைம் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
ஸ்டெஃபி, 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 டக்குனு போட்டுரு எடுத்து. ஸ்டெஃபி, ஸ்டெஃபி.
ஐயோ, 4 செகண்ட்ஸாக இருக்கும். ஐயோ, இப்போ இவ்வளோதான் போட்டுக்கோ. அச்சோ, டைம் அப். ஸ்டெஃபி, நீ சூப்பராக விளாண்ட, பட் உனக்கு டைம் பத்தலை. அடுத்த வாட்டி வரும்போது நீ இன்னும் சூப்பராக விளாடு. நீ இப்போ உன் பிளேஸ்ல போய் உட்காரு. ஆனால் வெல் டன் ஸ்டெஃபி, சூப்பராக விளாண்ட. எத்தனை பால் போட்டிருக்க ஸ்டெஃபி? நீ 6 பால்ஸ் போட்டிருக்க. பசங்களை எல்லாம் ஸ்டெஃபி கிளாப் பண்ணுங்க.
அடுத்து நானா? எனக்கு 20 செகண்ட்ஸ் டைமா? நான் இந்த yellow colour pipe எடுத்துக்கிறேன். 10 பால் போடணுமா? ஓகேக்கா. கலர் என்னக்கா?
என்ன வயலட் கலர் போடு பிளெஸி.
ஓகேக்கா, நான் ரெடிக்கா. ஸ்டார்ட் பண்ணலாம். பர்பிள் கலர் பால் 10 போடணும். பர்பிள் கலர் பால் 10 போடணும். என்ன பர்பிள் கலரே இல்ல? அப்பா, அவ்வளவு பர்பிள் கலர் இருந்துச்சு. பர்பிள் கலரே கண்ணு. ஐயோ, என்ன பர்பிள் கலரே இல்ல. ஐயோ, ஆ, இருக்கு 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 இருக்கு. அக்கா, நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப டஃப்பா இருக்கு. ஐயோ, போச்சு போச்சு, டைம் முடிஞ்சிருச்சு. அவ்வளவுதான்.
3 2 1, time up.
ஐயோ அக்கா, என்னால எடுக்கவே முடியல. இந்த கேம் ரொம்ப டஃப்பா இருக்கு. நான் கூட ரொம்ப ஈஸியா இருக்கும்னு நினைச்சேன்க்கா. என்னால பர்பிள் கலர் தேடவே முடியல. 7 பால்ஸ் போட்டேன்க்கா. 3 பால்ஸ் தான் ஒண்ணு இருந்துச்சு. 3 பால்ஸ் தேடவே முடியல. ரொம்ப டஃப்புக்கா. ஆனா இந்த கேம் நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ரொம்ப டஃப்பான கேம் விளையாண்டுருக்கேன். ஜெஸ்ஸி அக்கா கூட இந்த மாதிரி டஃப்பான கேம்லாம் வைக்க மாட்டாங்க. நீங்க தான் வைக்கிறீங்க. இப்போ நானா? எல்லாம் டஃப்பா இருக்குன்றீங்க, எனக்கு பயமா இருக்கு. ஓகே அக்கா, நான் ப்ளூ கலர் பால் அக்கா. ஓகேக்கா.
Okay Lily, நீ ரெடியா? 3 2 1. ஐயோ, இப்போ எடுக்கணுமா? ப்ளூ கலர், ப்ளூ கலர். நான் கண்டிப்பா எல்லா ப்ளூவே எடுத்துருவேன்னு நினைக்கிறேன். 10 ப்ளூ கடவுளே எடுத்துடணும்.
லில்லி, எல்லா கலருமே கையில எடு. அதுல ப்ளூ கலர் வச்சு மிச்ச கலர் எல்லாத்தையும் கீழ போட்டுரு. Thank you friends சொன்னதுக்கு. நானும் அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
டைம் முடிய போகுது. 3 2 1, time up.
போட்டுட்டேன். நான் 10 பால்ஸ்மே போட்டுட்டேன். ஹே ஜாலி, நான் 10 பால்ஸ்மே போட்டுட்டேன்.
லில்லி, இப்போ 10 பால்ஸ் இல்லைன்னா உனக்கு அடி. 10 பால்ஸ்மே போட்டுட்டாளா? எப்படி? இது நான் கவுண்ட் பண்ணி பார்க்குறேன். 1 2 5 5. ஆமா, 10 பால்ஸ்மே இருக்கு.
ஜாலி, நம்ம ஜெயிச்சிட்டோம், நம்ம ஜெயிச்சிட்டோம். ஜாலி ஜாலி, ஹே.
இவ என்ன பெருசா சாதனை பண்ணிட்டாளா? அக்கா, நானும் தான் இந்த கேம் விளையாட போறேன். நான் கிரீன் கலர் பால் எடுத்துக்கிறேன், ஓகேவா? நானும் விளையாடுவேன். நானும் மிக்ஸ் பண்ணி ஊத்தி ரெடி பண்ணுவேன். அக்கா, நீங்க டைமர் ஸ்டார்ட் பண்ணுங்க அக்கா. 3 2 1. பாருங்க, அதுக்குள்ளேயும் பாருங்க, 3 கிரீன் கலர் நான் கண்டுபிடிச்சிட்டேன். என்ன ஒரு கிரீனையும் காணும். அப்ப அவ்வளோ கிரீன் கலர் இருந்துச்சு. எடுத்துட்டோம் எடுத்துட்டோம். பாத்தீங்களா எவ்வளோ கிரீன் போட்டேன் அதுக்குள்ளேயும்? நம்மளும் 10 போத்துருவோம் போலயே. என்ன அதுக்குள்ளே டைம் என்ன முடிஞ்சிருச்சு?
Shiya, time up. Shiya, time up. எத்தனை பால் போட்டிருக்க? 10 பால் போட்டுருவேன். என்ன, எத்தனை பால் போட்டிருக்க? என்ன ஷியா, வெறும் 6 பால்ஸ் தான் போட்டிருக்கேன். 10 பால் போட்டுருவேன். என்ன பில்டப்லாம் பண்ண உண்மை?
It's okay, நான் 6 பால்ஸ் போட்டுட்டேன்.
இதை நாங்கள் தான் சொல்லணும் இட்ஸ் ஓகேன்னு. சரி, எல்லாருமே சூப்பராக ட்ரை பண்ணீங்க. பாதி பேர் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு நான் அடுத்த கேமில் சொல்கிறேன், அவங்களுக்கு சான்ஸ் தாரேன். லிலி, உனக்கு தான் எல்லா கிஃப்ட்டுமே. இது நான் உனக்கு எல்லா கிஃப்ட்டுமே தாரேன். இந்த லிலி, எல்லா கிஃப்ட்டுமே உனக்கு தான். ஜாலியாக என்ஜாய் பண்ணு.
என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் இந்த கிஃப்ட் எல்லாமே ஷேர் பண்ணிக்குவேன்க்கா. இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம பார்க்கலாம். பாய்.